சட்ட ரீதியாக இங்க தங்கி வாழலாம் அப்படின்றது வந்து குடியுரிமையே இல்லை, அது வேற இது வேற அப்படின்னு.
இல்ல, சட்ட ரீதியாக தங்கி வாழலாம்னு அவங்க சொல்லல. நீங்க ஓவர் ஸ்டேல இருக்கீங்க, உங்களை வந்து நாங்க அதற்காக வந்து ஃபைன் போட மாட்டோம், உங்களை வந்து தண்டிக்க மாட்டோம் நீதிமன்றத்தால, அதே நேரத்துல நீங்க கிளம்பிடலாம் அப்படின்றதான் அதனோட அறிவிப்பே ஒழிய நீங்க இங்கேயே தங்கிக்கலான்ற ஒரு அறிவிப்பு கிடையாது.
இல்ல, இந்த செய்தியிலங்கய்யா, அதாவது சட்டப்பூர்வமாக தங்குவதற்கு ஒன்றிய அரசு அனுமதி அப்படின்னு தான் இருக்கு.
இல்ல, அது தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்றதுனால அவங்க அப்படி பண்ணியிருக்கலாமே ஒழிய, சட்டப்பூர்வமா தங்குறதுக்குன்னா இப்ப வந்து அவங்க வந்து சட்டபூர்வமா ஒரு தங்குறதுக்கு ஒரு அதர் அதர்ஸ் அதர் வெளிநாட்டுல இருந்து வந்து நாற்பது ஆண்டுகளா அவங்க இருக்காங்கன்னா சட்டபூர்வமா தங்குறதுக்குன்னா நீங்க வந்து சிட்டிசன்ஷிப் கொடுக்க வேண்டியதுதானே. தங்குறதுக்கு என்ன அனுமதி? இப்ப கூட தங்குறதுக்கு அனுமதி தான் கொடுத்துருக்காங்க கேம்ப்ல. அப்ப தங்குறதுக்கு அனுமதி இல்லைன்னு நான் சொல்ல முடியும்? அனுமதி தானே கொடுத்துருக்காங்க. நூத்தி நூத்தி நாலு நூத்தஞ்சு முகாம்ல இருக்காங்களே, அப்ப அனுமதி இல்லாமலா இருக்காங்க? அனுமதியோட தான் இருக்காங்க. இல்ல அவர்கள் அது வந்துட்டு இவங்க வந்து அதான் சொல்றேனே, மத்திய அரசினுடைய அந்த ஒரிஜினல் ஆர்டர் என்னன்னு நம்ம பார்க்கணும், அந்த ஜிஓ என்னன்னு பார்க்கணும். இல்லை அந்த அது தெரியாம நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இங்கே பேப்பர்ல வந்த அந்த செய்தியை ஒட்டி நான் சொல்றது என்னன்னா, ஃபாரினர்ஸ் ஆக்டில் இது மாதிரி வந்து இந்தியாவுக்குள்ள சட்ட விரோதமாகவோ அல்லது உரிய முறையான ஆவணங்கள் இல்லாமலோ இல்லை உரிய ஆவணங்களோடு வந்து நீண்ட காலமாக அந்த குறிப்பிட்ட காலத்தை மீறி தங்கியவர்களை தண்டிப்பதற்கு சட்டத்தில் இடம் உண்டு. அது ஃபைனாகவும் இருக்கலாம், பனிஷ்மெண்ட்டாகவும் இருக்கலாம், தண்டனையாகவும் இருக்கலாம். அதை நாங்கள் பண்ண மாட்டோம், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முன்ன முன்ன வந்தவங்களை பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்கிறது அதுதான் அந்த அறிவிப்பாக இருக்கிறது. அது வந்து என்ன என்ன ஒரு இதுனா, நீங்கள் வந்து உங்களை நாங்கள் பண்ண மாட்டோம், ஆனால் நீங்கள் தங்கினது ஓகே, நீங்கள் வந்து இலங்கைக்கு போயிருங்க அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் அந்த இது கொண்டு வந்திருக்கப்பட்டிருக்க ஒழிய, இத்தனை ஆண்டுகளாக நீங்கள் இருக்கீங்க உங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கொடுக்குறோன்னு தானே சொல்லணும். அதுதானே முறை. இத்தனை ஆண்டு அவங்க திரும்பி போக முடியாது. இப்போ எதுக்கு அதை கொண்டு வரீங்க? அவங்க தான் திரும்பியே போக முடியாது. அப்போ ஒவ்வொருத்தரும் பத்து வருஷம் இருபது வருஷம் இருக்காங்க இல்லையா? ஓவர் ஸ்டேக்கு என்ன பணம் கட்ட பணம் கட்டவா முடியும்? முடியாதுல்ல. அப்போ அந்த சூழ்நிலையை பார்த்து மத்திய அரசு என்ன செய்யணும்னா, அவர்களுக்கு வந்து அதையெல்லாம் விட்டுட்டு அவர்களுக்கு குடியுரிமை கொடுப்பதற்கான வழிவகையை செய்யணுன்றது தான் நம்ம கோரிக்கை. அதுதான் சரியானதாக இருக்கும் இந்த இது இந்த இதில்.